வணக்கம், welcome to Insight Astrology. இந்த ஜூன் மாதம் கிரகங்கள் எங்கெங்கே இருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்க போகிறாரு. கேது பகவான் கன்னி ராசியில் இருக்க போகிறாரு. சனி பகவான் கும்ப ராசிலையும் ராகு பகவான் மீன ராசிலையும் இருக்க போகிறாரு. செவ்வாய் பகவான் மாத தொடக்கத்தில் மேஷ ராசியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வந்து ரிஷப ராசிக்கு நகர்றாரு. சூரியன், சுக்கிரன், புதன் இவங்க மூணு பேரும் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சிக்கிறாங்க. கன்னி ராசிக்கு இந்த ஜூன் மாதம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எஜுகேஷனில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும். கடின உழைப்பு இல்லாமல் எதையுமே சாதிக்க முடியாது. குறுக்கு வழியில் போகலான்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு வெற்றியை உங்களுக்கு தேடி கொடுக்காது. குறுக்கு வழியில் போகிறத வந்து நீங்கள் தவிர்ப்பது நல்லது. கடினமாக உழைச்சிங்கன்னா நீங்கள் வந்து எஜுகேஷனில் நீங்கள் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீண்ட தூர பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அம்மன் தரிசனம் செய்யலாம், இல்லைன்னா அழகான இடங்களை வந்து சுற்றி பயணம் செஞ்சுட்டு வரலாம். ஃபேமிலியோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மென்டல் ப்ரெஷரை வந்து உங்களுக்கு ஃப்ரீ பண்ணிவிடும். உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். டைம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது நல்ல ஒரு உகந்தமான டைம், நல்லா பயன்படுத்திக்கோங்க. லவ் அஃபேர்ஸில் இருக்கிறவங்க இந்த டைம் பீரியட் நல்லா பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்குள்ள மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது, அன்பு அதிகரிக்க போகுது. ஒருவர் ஒருவர் நல்லா ஆழமாக மதித்து புரிந்து கொண்டு உங்கள் ரிலேஷன்ஷிப்போட முக்கியத்துவத்தை உணர்ந்து நீங்கள் வந்து பயணிக்க போகிறீங்க. திருமணம் மாணவர்களாக இருந்தால் இந்த நேரம் வந்து சில பிரச்சனைகள் வரலாம். ஏழாம் வீட்டில் ராகு பகவான் ஒரு புறம், சனி பகவான் இன்னொரு புறம், செவ்வாய் பகவானோட பயிற்சி இருப்பதனால உங்கள் திருமண வாழ்க்கையில் சில தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் பார்ட்னரோட ஹெல்த்துலேயும் சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் கேர்ஃபுல்லாக, பொறுமையாக, நிதானமாக ஹேண்டில் பண்ணணும். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு சில தீவிர நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட அன்றாட வாழ்க்கையில் வந்து ஒழுக்கமான முறையை வந்து நீங்கள் பின்பற்றினால், உங்கள் ஆரோக்கியத்தில் வந்து நீங்கள் கவனம் செலுத்தினால் உங்கள் ஆரோக்கியத்தில் வந்து நல்ல ஹெல்த் பெனிஃபிட் அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது உங்களை வந்து சில நீண்டகால நோயிலிருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகளும் வழிவகுக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான புதன் பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு ப பயிற்சிக்கிறதுனால உங்களை நீங்கள் நிரூபிக்கும் வகையில் வந்து உங்கள் வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்கணும். செஞ்சு முடிக்கிறதுல நீங்கள் கவனம் செலுத்தணும். தொழிலில் நீங்கள் இடம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கோ இல்லை ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கோ மாறுறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியமாக இருக்குது இந்த காலகட்டம். சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருந்து உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். நீங்கள் வங்கியில் வந்து கடன் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் உங்களுக்கு கடன் சுமை அதிகரிக்கும். ஸோ அதனால் உங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.